ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தருடைய இருதயத்தை நன்கு அறிந்த மனிதனாய் யோனா ஐயா இருந்ததினால் அவர் நினிவேயை விட்டு தர்ஷீசுக்கு போனார். அவர் செய்தது தவறுதான், தீர்க்கதரிசி தான், ஆனால் ஒரு தவறு செய்தார். தீர்க்கதரிசி தவறு செய்தால் என்ன நடக்கும் என்பதை நாம் கற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் அவர் வாழ்க்கையில் இந்த தவறை அனுமதித்தார். அவர் தவறு செய்து சொன்னதினால்தான் நம்மால் இந்த தவறை இனி செய்யாமல் வாழ முடிகிறது. இவர்கள் எல்லாம் தவறு செய்வதும், கர்த்தர் வேதகால பரிசுத்தவான்கள் தவறு செய்வதும், அதனால் தண்டனை பெறுவதும் அதுவும் ஒரு ஊழியம்தான். அவர்கள் செய்த தவறுக்கு கர்த்தர் அவர்களை தண்டித்தார். அது நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை படிக்கிற நாம் ஆயிரக்கணக்கான பேர் தவறு செய்யாமல் இருக்கிறோம் அல்லவா? இதுவே அவர்கள் செய்த ஊழியம். ஏசாயா பதினோராம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தருடைய ஏழு ஆவிகளை குறித்து தியானித்து வருகிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்னும் ஆவியை குறித்து நாம் இப்பொழுது தியானிக்கிறோம். லூக்கா எட்டாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற கெனசரேத் ஊர் சம்பவத்தை குறித்து தியானித்து வருகிறோம். அதில் பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுக்குள் இருந்த, அதாவது பிசாசு பிடித்திருந்த ஒரு மனிதன் கல்லறைக்குள் இருக்கிறான். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு நடந்து வருகிறார், சீஷர்களுடன் வருகிறார். அவர் மனித அவதாரத்தில் இருந்த பொழுது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக நடந்த உண்மையான சம்பவம் இது. அவர் வரும் பொழுது கர்த்தரை பார்த்த உடனே அந்த மனிதனுக்குள் இருந்த பொல்லாத ஆவிகள், அந்த மனிதன் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தான் என்றால், கற்களை எடுத்து கூர்மையான ஆயுதங்களை எடுத்து தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டு அவன் மிகவும் அருவருப்பான நிலையில், அவன் யாராலும் அவனை கட்டி போடவோ ஒரு இடத்தில் வைக்கவோ முடியாது, சுடுகாட்டிலேயே எப்பொழுதும் இருப்பான். அப்படியான ஒரு மனிதனாய் இருக்கிறான். அதாவது இறந்தவர்களின் ஆவி, பல பொல்லாத ஆவிகள் அவனை பிடித்திருந்திருக்கிறது. கர்த்தரை கண்டதும் அந்த மனிதனுக்குள்ளிருந்து எல்லா ஆவிகளும், இதில் இன்னொரு காரியங்களை நாம் பல காரியங்களை புரிந்து கொள்ளலாம். ஒரு மனிதனுக்குள் பொல்லாத ஆவி நுழையும் பொழுது அந்த ஆவிகளுக்குள் இருக்கிற பிரச்சனையினால் ஒன்றோடொன்று சண்டையிட்டுக் கொண்டுதான் இருக்கும். பொல்லாத ஆவிகளின் குணம் அது. அதனால் அந்த மனிதனுடைய மனம் நிம்மதி இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களால் தூங்க முடியாது, அப்படிப்பட்ட மனிதர்களால் நிம்மதியா இருக்க முடியாது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு குழப்பத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கும் அந்த மனிதனுக்குள் இருக்கிற பொல்லாத ஆவிகள். இதே நிலையில் தான் அந்த மனிதன் இருந்தான். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தரை கண்டதும் அந்த பொல்லாத ஆவிகள் அவனுக்குள் இருந்து பேசுகிறது. உமக்கும் எனக்கும் என்ன, என்னை துரத்துவீரானால் பன்றி கூட்டத்திற்குள் அனுப்புங்கள் என்று. அதே போல கர்த்தர் சொன்னார், போங்கள் என்றார். இவைகள் கேட்டன, கர்த்தர் போங்கள் என்றார். முக்கியமான காரியம், அவைகளுக்கு இரக்கம் காட்டவில்லை கர்த்தர்.
பன்றிகளுக்குள் போனாலும் அவைகள் பிழைக்காது, இன்றே அது பாதாளத்திற்கு செல்ல போகிறது என்று அறிந்து கர்த்தர் அறிந்ததினால், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், எல்லா மிருகங்களையும் மனிதர்களையும் பொல்லாத ஆவிகளையும் அறிந்தவர், சிருஷ்டித்தவர் எல்லாம் அவர்தான். அதனால் அவருக்கு தெரியும். அதனால் எப்பொழுதும் இந்த இடத்தில் தவறான காரியங்களாய் நாம் தவறாய் புரிந்து கொள்ளக்கூடாது. இந்த சம்பவத்தை சரி என்ற வார்த்தையை அங்கு பயன்படுத்தவில்லை ஆண்டவர், போங்கள் என்று மட்டுமே சொன்னார். சரி என்றால் அந்த பொல்லாத ஆவிகளுக்கு சம்மதித்ததாய் ஆகிவிடும். அது அப்படி அல்ல. கர்த்தர் சொன்னார், போங்கள் என்றார். அங்கு போனாலும் நீ பிழைக்க போவதில்லை, அழியதான் போகிறாய், போ என்று சொன்னார். காரணம், இந்த சம்பவம் நடக்க வேண்டியது என்பது கர்த்தருடைய திட்டமாய் இருந்தது. கர்த்தருடைய மகிமை வெளிப்படும்படியாகவும் ஆவிக்குரிய ரகசியங்களை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்தும்படியாகவும் இந்த சம்பவத்தை நடத்தி காண்பித்தார். அதாவது பிசாசுகள் என்று உண்டு என்றும் அவைகளை துரத்த முடியும் என்றும் மனிதர்களுக்கு கர்த்தர் அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார் என்றும் மிருகங்களுக்குள்ளும் பொல்லாத ஆவிகள் நுழையும் என்பதையும் பலவித ஆவிக்குரிய ரகசியங்களை இந்த வேத பகுதியை தியானித்தால் போதுமானது. பல காரியங்களை நாம் புதையல்களாக பெற்றுக்கொள்ளலாம். பலவித ஞானங்களை அந்த இடத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அப்படியானால் அந்த பன்றிகளின் மரணத்திற்கு பின்பு என்ன நடந்தது? அந்த பன்றிகளின் ஆவி போகும்போது பாதாளத்திற்குள் பொல்லாத ஆவிகளும் சென்று அடங்கியது. இப்பொழுது அந்த மனிதன் விடுதலையாக்கப்பட்டான். அந்த விடுதலையாக்கப்பட்ட அந்த மனிதன் என்ன சொல்லுகிறார்? நான் ஆண்டவரே, அதாவது நன்றாக உடை உடுத்திக் கொண்டு கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து ஆண்டவரே நானும் உம்முடன் வருகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த மனிதனே சொல்லுகிறார். அப்படி சொன்ன பொழுது கர்த்தர் வேண்டாம், நீர் திரும்பி போய் உம்முடைய ஊரில் இரும் என்று சொல்லுகிறார். காரணம் என்னவென்றால் அந்த மனிதன் ஊழியம் செய்யவே தேவையில்லை. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்கு எப்படி கூட்டம் வந்ததோ அது போல அந்த ஊருக்கு திரும்பி சென்ற பின் அந்த மனிதனை பார்க்க சுற்றிலும் பல ஊர்களிலிருந்து அந்த மனிதனை பார்க்க ஜனங்கள் ஓடோடி வந்தார்கள். இப்படி நடந்ததாமே, இப்படி நடந்ததாமே என்று விசாரித்து எல்லோரும் பார்க்க வந்து அந்த மனிதனை பார்த்து மனம் திரும்பியவர்கள், பாவத்தை விட்டு விலகி கர்த்தரை சேர்ந்தவர்கள் பலர் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த மனிதனுடைய ஊழியமே அந்த மனிதன் அனுபவித்த அந்த அற்புதம் தான். அந்த துன்பத்திலிருந்து விடுதலாகி கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ்ந்த மனிதராய் அந்த மனிதனுக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது. இப்படியாக அந்த மனிதனை பார்ப்பதற்கே பல பேர் வந்து பார்த்து மனம் திரும்பி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மகிமை, கர்த்தருடைய மகிமை வெளிப்படும்படியாக இந்த காரியத்தை ஆண்டவர் நிறைவேற்றினார். கர்த்தருடைய மகிமையின் ஆவியானவர் இந்த இடத்தில் வெளிப்பட்டார். கர்த்தருடைய மகிமையின் ஆவியானவர் தான் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை அருளும் ஆவியானவர். அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும் பொழுது நமக்கு பரிசுத்த பயம் உண்டாகிறது.
பயம் பரிசுத்த பயம், அது கர்த்தரிடத்தில் நம்மை சேர்க்கும். கர்த்தர் மேல் நமக்கு அன்பை கொடுக்கும். கர்த்தரிடத்தில் நாம் விசுவாசித்து சேர நமக்கு அது உதவும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மை பரிசுத்த பாதையில் நடத்தும். கர்த்தருடைய ஏழு ஆவிகளும் மனிதனை பரிசுத்தப்படுத்துவதற்கு தான். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவரின் ஏழு ஆவிகள் அல்லவா? வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடைசி காலத்தில் இரண்டு சாட்சிகள் எழும்புவார்கள் என்றும் அவர்கள் இரண்டு சாட்சிகளாய் எழும்பி தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். அப்படி என்றால் அவர்கள் தீர்க்கதரிசிகள், கர்த்தருக்கு சாட்சிகளாய் இருப்பார்கள், தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். அவர்கள் மூன்றரை வருடம் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். கடைசி காலத்தில் எழும்பி கர்த்தருடைய தேவாலயம் கட்டப்படும், மூன்றாம் தேவாலயம் கட்டப்படும் காலத்தில் இது நடக்கும். அப்பொழுது மூன்றரை வருடம் தேவாலயம் கட்டப்பட்ட பின்பு மூன்றரை வருடம் இவர்கள் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். உலகெங்கும் இவர்கள் இவர்களை சேர்ந்த இரண்டு கூட்டத்தாரும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். உலகெங்கும் நடக்கும். அப்படி இந்த காரியம் நடந்த பின்பு, மூன்றரை வருடம் முடிந்த பின்பு, பொல்லாத பாதாளத்திலிருந்து ஏறி வருகிற கள்ள தீர்க்கதரிசியின் ஆவி, பாதாளத்திலிருந்து வருகிற மிருகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது வெளிப்படுத்தல் பதினோராம் அதிகாரத்தில். அந்த பொல்லாத ஆவி அவர்களை கொன்று போடும். அவர்கள் எருசலேமில், கர்த்தருடைய ராஜாவின் மகாராஜாவின் நகரத்தில் எருசலேமில் வீதியில் அவர்களுடைய சரீரங்கள் கிடக்கும். அப்படியே வைத்திருப்பார்கள், எடுத்து அடக்கம் பண்ண மாட்டார்கள். மூன்றரை நாட்கள் அந்த சரீரங்கள் அப்படியே எருசலேமின் வீதிகளில் கிடக்கும். மூன்றரை நாட்களுக்கு பிறகு கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களுக்குள் பிரவேசித்து அவர்கள் உயிரோடு மீண்டும் எழும்புவார்கள். இதை பார்த்து அநேகர் பயந்து நடுங்குவார்கள். இந்த சம்பவம் இனி நடக்க போகிற காரியமா இருக்கிறது. நம்முடைய ஆயுட்காலங்களில் இது நடப்பதற்கு வாய்ப்புண்டு, நிச்சயம் நடக்கும். கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக இந்த சம்பவங்கள் நடக்க போகிறது. கர்த்தருடைய மூன்றாம் தேவாலயம் கட்டப்பட்ட பின்பு இஸ்ரவேலில் எருசலேமில் அதற்கான ஆயத்த பணிகளை செய்து நாற்பது வருடங்களாக காத்திருக்கிறார்கள். அந்த தேவாலயம் கட்டப்படுவதற்கு இடம் தேவைப்பட்டு இடத்திற்காக காத்திருக்கிறார்கள். அப்படி தேவாலயம் கட்டப்படும் பொழுது அதற்கு ஆயத்தங்கள் மிக வேகமாக செய்வதற்கான ஆயத்தங்களை வைத்திருக்கிறார்கள். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதை கட்டிவிட முடியும் என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். தேவையான எல்லா பொருள்களையும் சவதரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. தாவீது ராஜா எப்படி சாலமோன் ராஜா ஆலயம் கட்டுவதற்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தாரோ அதே போன்ற நிகழ்வு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. நாற்பது வருடங்களாக எல்லா பொருள்களையும் ஆயத்தப்படுத்தி வைத்துக் கொண்டு காத்திருக்கிறார்கள். கர்த்தருடைய கட்டளை வெளிப்படும் நேரம் அதை அவர்கள் செய்வார்கள். மூன்றாம் தேவாலயம் கட்டப்படும் இந்த உலகத்தில்.
அப்பொழுது அது கட்டப்பட்ட பின்பு இந்த இரண்டு சாட்சிகளும் எழும்பி தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். அதன் பின்பு தொடர்ச்சியாக இந்த காரியம் நடக்கும். இப்படி அந்த இரண்டு சாட்சிகளும் உயிரோடு எழும்பி வரும் பொழுது இந்த இடத்தில் மிகப்பெரிய ரகசியங்கள் உண்டு. இந்த இரண்டு பேரும் இரண்டு சாட்சிகளாய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும் பொழுது இவர்களுடைய இவர்களை சேர்ந்த இவர்களை போன்ற இரண்டு கூட்ட ஜனங்கள் உலகெங்கும் தீர்க்க தரிசனம் உரைத்துக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கும் இதே ஆபத்து நேரிடலாம். அவர்கள் உயிர் தெழும்பும் போது அந்த இரண்டு சாட்சிகளும் உயிர் தெழும்பி அவர்கள் நேராக பரலோகத்துக்கு ஏறி போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி அவர்கள் போவார்களானால் அவர்களோடு கூட கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ரகசிய வருகைக்காக வைக்கப்பட்டிருக்கிற பரிசுத்தவான்கள் எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்படுபவர்களும் சேர்ந்தே அதே நேரத்தில் போவார்கள். கர்த்தருடைய வருகையின் போது, அதாவது கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக நடுவானத்தில் கர்த்தரை சந்திக்க எடுத்துக்கொள்ளப்படுபவர்களும் இந்த இரண்டு சாட்சிகள் போகும் அதே நாளில் எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். இந்த சம்பவம் நடக்கும் நாள் இரண்டு சாட்சிகள் உயிரோடு எழும்பும் நாள். அவர்கள் கொல்லப்பட்டு மூன்றரை நாட்கள் பூமியிலே அவருடைய அவர்களுடைய உடல் வைக்கப்பட்டு வீதியிலேயே கிடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துவார்கள். அப்படி இருந்து கடைசியில் உயிர் திரும்ப போகிறார்கள். எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிக்க வேண்டும், ராப்சரில் போக வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் இருக்கும். விரும்பாதவர் யாருண்டு? ஆனால் அதற்காக ஆயத்தப்பட நாம் விரும்புகிறோமா? அதற்கான செயலில் இறங்குகிறோமா? கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படுதல் என்றால் என்ன? கர்த்தருடைய வருகை எப்பொழுது என்ற ஆராய்ச்சியை விட்டுவிட்டு எப்பொழுது வேண்டுமானாலும் கர்த்தருடைய ரகசிய வருகை இருக்கட்டும், கர்த்தருடைய இரண்டாம் வருகை இருக்கட்டும், அது வேதத்தில் சொல்லப்படவில்லை. சொல்லப்படாத காரியங்களை நாம் அதை நோக்கி போய் கொண்டிருப்பதை விட ஆயத்தமாய் இருந்தால் நமக்கு எந்த தீங்கும் இல்லாமல் நாம் காப்பாற்றிக் கொள்ளப்படுவோம். மல்கியா ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மல்கியா ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் கர்த்தர் பேசுகிறார். ஒரு மகன் தன் தகப்பனுக்கு மரியாதை செலுத்துகிறான். ஒரு ஊழியக்காரன் தன் முதலாளிக்கு மரியாதை செலுத்துகிறான். நான் தகப்பனானால் என்னுடைய கனம் எங்கே? எனக்கு மரியாதை எங்கே? நான் முதலாளி ஆனால் எனக்கு மரியாதை எங்கே என்று கர்த்தர் கேட்கிறார். இது ஆசாரியர்களை பார்த்து கேட்கிறார், கர்த்தருடைய ஊழியக்காரர்களை பார்த்து கேட்கிறார். நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே?
தகப்பன் என்றால் மரியாதை கொடுக்க வேண்டும். நான் முதலாளி என்றால் எனக்கு நீங்கள் பயந்து நடக்க வேண்டும். ஆனால் எனக்கு பயப்படுகிற பயம் எங்கே என்று கர்த்தர் கேட்கிறார். தகப்பனாக நினைத்து மரியாதை கொடுப்பதும் இல்லை, முதலாளியாக நினைத்து எனக்கு பயந்து நடப்பதும் இல்லை. எங்கே எனக்கு பயப்படுகிற பயம் என்று கேட்கிறார். என்னை நீங்கள் அசட்டை பண்ணுகிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு ஆசாரியர்கள் கேட்கிறார்கள், நாங்கள் எப்பொழுது உம்மை அசட்டை பண்ணினோம் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு கர்த்தர், நீங்கள் கொடுக்கிற பலிகள் பரிசுத்தமானதாய் இல்லை. மனப்பூர்வமாய் கர்த்தருக்கு பலிகளை செலுத்த வேண்டும், கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்க வேண்டும், பரிசுத்த உள்ளத்தோடு கொடுக்க வேண்டும். ஆபேலையா காணிக்கை படைத்தது போல நம்மிடத்தில் இருக்கிற சிறந்ததை எடுத்து கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும். காயினை போல கொடுக்க கூடாது. கர்த்தரை நேசித்து நாம் கொடுக்கும் காணிக்கை கர்த்தரை ஏற்றுக்கொள்வார். நாம் அன்பில்லாமல் கடமைக்கு செய்கிற கொடுக்கிற காணிக்கையை கர்த்தர் மனப்பூர்வமாய் கொடுக்காததை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, எப்பொழுது கர்த்தாவே நாங்கள் உம்மை அசட்டை பண்ணினோம் என்கிறார்கள். கர்த்தருக்கு பயந்து நடப்பது அதனால் என்ன பிரயோஜனம் என்று சொல்லுகிறீர்களே என்று கர்த்தர் கேட்கிறார். நாம் சொல்லக்கூடாத, கர்த்தருடைய பிள்ளைகள் சொல்லக்கூடாத ஒரு வார்த்தை என்னவென்றால், கர்த்தருக்கு பயந்து நடப்பதினால் என்ன பிரயோஜனம், அதனால் ஒரு பலனும் இல்லை என்று சொல்லாதே, அது கர்த்தருக்கு கோபமூட்டும். அது எப்படி பலன் இல்லாமல் போகும்? கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது, கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது அதற்குரிய நிச்சயமான பலனை நாம் பெற்றுக்கொள்வோம். பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம் இன்று வரை. அப்படி இருக்க நாம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு அதனால் என்ன பலன் என்று சொல்லிவிட்டு போகக்கூடாது. இது மகா பெரிய தவறு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயந்து நடப்பதினால் நிச்சயம் பலன் உண்டு, பலன் இல்லாமல் போகாது. நாம் கொஞ்சம் கர்த்தருக்கு பயந்து நடந்தாலும் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்து வாழ வைக்கிறார். அவர் அன்புள்ளவர், அவர் நீதி உள்ளவர். தமக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளை அவருக்கு ஆசீர்வதிக்க தெரியும், அவர்களை பாதுகாக்க தெரியும். அவருடைய வார்த்தைகள், அவருடைய வாக்குத்தத்தங்கள் மாறாது. நாம் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படியும் பொழுது நமக்குரிய ஆசீர்வாதங்களில் ஒரு குறைவும் வராது. கர்த்தர் எதை சொல்லி இருக்கிறாரோ அதை நிச்சயமாய் தருவார், பரிபூரணமாய் தருவார். ஒரு நாளும் குறைவாய் அளக்கிறவர் அல்ல கர்த்தர். நிறைவாய் சம்பூரணமாய் சரிந்து விழும்படி அளந்து கொடுங்கள் என்று நமக்கு சொன்னவர் அவர் ஆசீர்வாதத்தை அப்படிதான் நமக்கு அளந்து கொடுக்கிறார். ஒரு குறைவும் நமக்கு வராது. கர்த்தருக்கு பயப்படுதல் நமக்கு பலனை தரும். அதனால் பலனில்லை என்று சொல்லக்கூடாது. கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்கும் பொழுது கர்த்தருக்கு எந்த காணிக்கை கொடுத்தாலும் எதை செய்தாலும் சிறந்ததை எடுத்து கொடுக்க வேண்டும். மனப்பூர்வமாய் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து நாம் காணிக்கை செலுத்த வேண்டும். முதலில் அன்பு நம்மை நாம் செலுத்த வேண்டும். அன்பு கூர்ந்து நம்மை காணிக்கையாக படைத்து அதன் பின்பு நம்மிடத்தில் இருக்கிற சிறந்ததை கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டும். அப்பொழுது அவருடைய கண்களில் அது பிரியமாய் இருக்கும். கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதித்தால் நமக்கு என்ன நடக்கும் என்று ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினான்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமான ஒரு காரியம், பல ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு காரியம் பயம் இல்லாதிருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பயம், பயத்தின் ஆவி உன்னை தொடாது என்று பொருள். பொல்லாத பயத்தின் ஆவி. பொல்லாத ஆவிகள் பல ஆவிகள் உண்டு. வேதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிகாயாவின் காலத்தில் பொய்யின் ஆவியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, வேசித்தன ஆவியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, அதே போல பயத்தின் ஆவி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி பலவிதமான பொல்லாத ஆவிகள் இருக்கும் பொழுது இந்த பயத்தின் ஆவியை கர்த்தர் நம்மிடமிருந்து விலக்கி விடுவார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெறும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கும் பொழுது, அவருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது நம்முடைய நம்மிடத்தில் இருக்கிற அந்த பயத்தின் ஆவி விலகி போகும். கர்த்தர் இதை மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு தருகிறார். பயம் பொல்லாதது. மிக பெரிய காரியங்களை இந்த பூமியில் அமைதியாக ரகசியமாய் செய்து கொண்டிருக்கிறது. பயமுறுத்தி பயமுறுத்தி பொல்லாதவன் ஜனங்களை அடிமைப்படுத்தி துன்பப்படுத்தி பாவ வழியில் செலுத்தி கொண்டிருக்கிறான். ஒரு மனிதன் ஒரு தவறு செய்து விட்டால் போதும், பொல்லாத ஆவிகள் அவனுக்கு சொல்லும், நீ பாவி, இந்த பாவத்தை செய்திருக்கிறாய், இதை நான் வெளிப்படுத்தி விடுவேன், இல்லாவிட்டால் இதையும் செய் என்று தொடர்ந்து அவனை பாவம் செய்ய வைக்கும். இப்படிப்பட்ட காரியங்களை பொல்லாதவன் மட்டுமே செய்வான். பொல்லாத ஆவிகளின் குணங்களாய் இருக்கிறது, பொல்லாத மனிதர்களின் செயலாகவும் இருக்கிறது. அதனால் இப்படிப்பட்டவர்களுக்கு பயப்படாமல் தூக்கி எறிந்து கர்த்தரிடத்தில் மன்னிப்பு உண்டு, நான் மனம் திரும்புகிறேன் என்று மனம் திருந்தி இன்று முதல் நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று பாவத்தை விட்டு ஒழித்து மனதை திருப்பி கர்த்தரிடமாய் சேர்வோம். கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ்வோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை கற்றுக்கொள்வோம். ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயப்பட தொடங்கினால் வேதத்தை எடுத்து வாசிக்க தொடங்குவோம். வேதம் வாசித்து தினமும் வேதம் வாசிக்க வேண்டும் என்ற பயம் வரும். இல்லாவிட்டால் நமக்குள் பாவம் வரும். பாவம் வந்தால் நியாயத்தீர்ப்பு வரும். நமக்கு கஷ்டம்தான், நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியாது. அதனால் தினந்தோறும் வேத வாசிப்பும் ஜெபமும் நமக்கு இருக்கும். அப்பொழுது நாம் பரிசுத்தம் எது பாவம் எது என்று தெரிந்து கொள்வோம், உணர்ந்து கொள்வோம். கர்த்தருடைய ஆவியை பெற்றுக் கொள்கிறோம். அதனால் பாவத்திற்கு விலகி ஓடிவிடுவோம். நமக்கு அந்த பரிசுத்தத்தை கேற்ற ஒரு பயம் வரும். பரிசுத்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், அது நடுங்க பண்ணாது நம்மை.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்றால் கர்த்தர் அங்கே இருக்கிறார் ஐயோ என்று பயப்படுவது அது அல்ல. பயங்கரமான தோற்றத்துடன் காட்டுவது அல்ல, அப்படி அல்ல. கர்த்தருக்கு பிரியமில்லாததை செய்தால் கர்த்தர் நம்மை அடிப்பார், நமக்கு தண்டனை வரும், வியாதி வரும், துன்பம் வரும், போராட்டம் வரும். அதனால் நாம் அதை செய்யக்கூடாது என்ற உணர்வுள்ள நிலைதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஆதியாகம காலத்திலிருந்து வேதம் முழுவதும் பரிசுத்தவான்கள் எல்லோரும் கர்த்தருக்கு பயந்து நடந்தார்கள். அவர்களுடைய பயம் மிக நல்வழியில் அவர்களை வழிநடத்தி அவர்களை பரிசுத்தவான்களாக்கி இன்று பரலோகத்தில் வைத்திருக்கிறது. யோசேப்பையா கர்த்தருக்கு பயந்து பாவத்தை விட்டு விலகினார். போத்திபார் வீட்டில் அவருடைய மனைவி பாவம் செய்ய தூண்டிய பொழுது, நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன், கர்த்தர் என்னை தண்டிப்பார், நான் தவறு செய்ய மாட்டேன் என்று விலகி ஓடிய மனிதன். அதே நிமித்தம் கர்த்தரால் உயர்த்தப்பட்டு மிக பெரிய நெருக்கமான சூழ்நிலையிலிருந்து விடுதலையாகி அப்பொழுது அவர் சிறையிருப்புக்கு போனார் என்றாலும், அதன் பின்பு அவருடைய காலம் அவருடைய பரிபூரண நிலை அடைந்த பின்பு கர்த்தர் அவருக்கு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுத்தார். துன்ப காலம் கொஞ்ச நாள் தான், அது ஓடி போய்விட்டது. யோசேப்பையா மீட்கப்பட்டார். அவருக்குள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தது. பல இடங்களில் நாம் பார்க்கலாம். பல எல்லா பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலும் இது இருக்கிறது. ஒருவரிடத்தில் மட்டுமல்ல, எல்லாரிடத்திலும் எல்லோரும் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களே பரிசுத்தவான்களா இருக்கிறார்கள். தானியேல் ஐயா, அனனியா, மிஷாவேல், அசரியா என்ற நான்கு வாலிபர்களும் அந்த ராஜாவினால், நேபுகாத்நேச்சார் ராஜாவினால் தெரிந்து கொள்ளப்பட்டு அரசவையில் இருந்த பொழுது பொல்லாத ஆவிகளுக்கு படைக்கப்பட்டு அவர்கள் பொல்லாத ஆவிகளுக்கு படைக்கப்பட்ட பலியிடப்பட்ட மிருகங்களை சமைத்து எல்லோருக்கும் கொடுத்தார்கள். அதாவது அங்கிருக்கிறவர்களுக்கு சிறப்பான உணவாய் சிறப்பான விருந்து தினந்தோறும் கொடுக்கப்பட வேண்டும் என்றும், அது அவர்களுடைய பொல்லாத ஆவிகளுக்கு பலியிடப்பட்ட மிருகங்களின் மாமிசமாய் இருந்தது. அவைகள் பலியிடப்பட்டவை, பொல்லாத ஆவிகளுக்கு பலியிடப்பட்டவை என்பதை அறிந்ததினால் இவர்கள் நான்கு பேரும், தானியேல், அனனியா, மிஷவேல், அசரியா, இந்த நான்கு பேரும் அதை நாங்கள் புசிக்க மாட்டோம், எங்களுக்கு அவைகள் வேண்டாம், காய்கறி, பருப்பு போன்ற இயற்கை உணவுகளை மட்டும் எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்டார்கள். அப்படி அவர்கள் கேட்ட பொழுது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவர்கள் தங்கள் பரிசுத்தத்தை காத்து கொண்டார்கள். அப்படி இருக்க அவர்களுடைய எல்லா வாலிபர்களும் கூடி வரும் பொழுது இவர்களே ஞானத்திலும் அழகிலும் பலத்திலும் சகல வடமைகளும் நிறைந்தவர்களாய், மற்றவர்களை விட பத்து மடங்கு சாமர்த்தியம் உள்ளவர்களாய் அந்த ராஜா கணக்கிட்டார்.
காரணம், கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களுக்குள் இருந்ததினால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு அவர்கள் செயல்பட்டதினால் எல்லாவற்றிலும் சிறந்தவர்களாக இருந்து அந்த தேசத்தின் அதிபதிகளாய் மாறினார்கள். சாதாரணமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த வாலிபர்களாய் இருந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த ஸ்தானத்தை குறுகிய காலத்தில், மிக குறுகிய காலத்தில் ஓரிரு வருடங்களிலேயே அவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்தை, அந்த தேசத்தின் அதிபதிகளாக, மிகப்பெரிய அதிபதிகளாக மாற்றப்பட்டார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஒரு மனிதனை உயர்த்தும். எஸ்தர் ராஜாத்தி கூட மொர்தெகாய், தன்னுடைய அண்ணனான மொர்தெகாயின் வார்த்தையை கேட்டு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து செயல்பட்டதினால் அந்த தேசத்தின் ராணியாக நிலைத்திருந்தார். அது மட்டுமல்ல, அவர் உயிருக்கு எந்த ஆபத்தும் நேரிடவில்லை. ராஜாவின் முன்பாக அழைப்பில்லாமல் சென்ற போது கூட அவருக்கு எந்த தீங்கும் நேரிடவில்லை. கர்த்தருக்கு பயந்து அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். அதனால் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார். அது மட்டுமல்ல, எஸ்தருக்கு விரோதமாகவும் யூதர்களுக்கு விரோதமாகவும் செயல்பட்ட சத்துருக்களையும் மற்ற அவரோடு சேர்ந்த அந்த பொல்லாதவனோடு சேர்ந்த, அதாவது ஆமானையும் ஆமானோடு சேர்ந்த கூட்டத்தையும் அழித்து போட்டார்கள். இப்படிப்பட்ட மிகப்பெரிய நற்காரியங்களை எஸ்தர் ராஜாத்தி பெற்றுக்கொண்டார் கர்த்தரிடத்திலிருந்து. இது மிகப்பெரிய சந்தோஷமான காரியமா இருக்கிறது. காரணம், அண்ணனும் தங்கையுமாக மொர்தெகாயும் எஸ்தரும் கர்த்தருக்கு பயந்து நடந்து கொண்டார்கள். அதன் விளைவு நற்காரியங்களை பெற்றார்கள். மொர்தெகாயும் தேசத்தின் அதிபதியாக உயர்த்தப்பட்டார். இப்படியாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மிகுந்த நன்மையை நமக்கு கொண்டு வரும். நம் வாழ்க்கையில் மிக உயர்வை நமக்கு கொண்டு வந்து தரும். இப்படி எல்லா பரிசுத்தவான்களை குறித்தும் நாம் கவனித்து பார்க்கலாம். இதில் ஒரு சிறு காரியத்தை பார்க்க வேண்டும். யோனா தீர்க்கதரிசி மிகப்பெரிய பரிசுத்தவான். அவர் தவறானவர் கிடையாது. அவர் கர்த்தருடைய தீர்க்கதரிசி என்று சொன்ன பின்பு அவருடைய பரிசுத்தத்தில் குறைவு கண்டுபிடிக்க கூடாது. அவர் மனிதன், ஆனால் அவர் தீர்க்கதரிசி, கர்த்தருடைய தீர்க்க தரிசனத்தின் ஆவியை பெற்றவர், அவர் பரிசுத்தமானவர். இப்படி இருக்க அவர் நினிவே மக்களின் கர்த்தர் நினிவேக்கு போக சொன்னார். ஆனால் யோனாயா தர்ஷீசுக்கு போனார். காரணம், யோனாயாவுக்கு நினிவே மக்களின் மேல் பயம். அவர்கள் மனம் திரும்ப மாட்டார்கள் என்றும், கர்த்தர் அவர்களை தண்டிக்க மாட்டார் என்றும், கர்த்தருடைய இரக்கத்தை நன்கு அறிந்தவர், கர்த்தருடைய இருதயத்தை நன்கு அறிந்த மனிதனாய் யோனாயா இருந்ததினால் அவர் நினிவேயை விட்டு தர்ஷீசுக்கு போனார். அவர் செய்தது தவறுதான், தீர்க்கதரிசி தான், ஆனால் ஒரு தவறு செய்தார். தீர்க்கதரிசி தவறு செய்தால் என்ன நடக்கும் என்பதை நாம் கற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் அவர் வாழ்க்கையில் இந்த தவறை அனுமதித்தார். அவர் தவறு செய்து சொன்னதினால்தான் நம்மால் இந்த தவறை இனி செய்யாமல் வாழ முடிகிறது. இவர்கள் எல்லாம் தவறு செய்வதும் கர்த்தர் வேதகால பரிசுத்தவான்கள் தவறு செய்வதும் அதனால் தண்டனை பெறுவதும் அதுவும் ஒரு ஊழியம்தான். அவர்கள் செய்த தவறுக்கு கர்த்தர் அவர்களை தண்டித்தார். அது நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை படிக்கிற நாம் ஆயிரக்கணக்கான பேர் தவறு செய்யாமல் இருக்கிறோம் அல்லவா? இதுவே அவர்கள் செய்த ஊழியம். யோனா ஐயா தவறு செய்தார். அப்பொழுது என்ன நடந்தது? மீன் வயிற்றிற்குள் மீனினால் விழுங்கப்பட்டு மீன் வயிற்றுக்குள் சென்றார். மூன்று நாள் ஜெபித்தார். அங்கிருந்து கர்த்தரால் விடுதலையாக்கப்பட்டார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாமல் தாமாக முடிவெடுத்தார் அந்த இடத்தில் நினிவேக்கு போகாமல். அது அவர் செய்த தவறுதானே. கர்த்தரோடு நெருங்கி வாழ்ந்த தீர்க்கதரிசியாய் அவர் இருந்திருக்கிறார். கர்த்தரோடு அன்பாக மிகவும் நெருக்கமாக இருந்திருக்கிறார். அதனால்தான் கர்த்தருடைய இருதயத்தை புரிந்து நினிவேயின் ஜனங்களை, ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஜனங்களை கர்த்தர் இவ்வளவு பேரை அழிக்க மாட்டார் என்று அவர் புரிந்து வைத்திருக்கிறார். கடைசியில் அவர் நினைத்தது போல்தான் கர்த்தர் யோனாயா சொன்னது போல அவர் நினைத்தது, அவர் கணித்தது மிக சரியாக தான் இருந்தது. நினிவேயை அழிக்கவில்லை. இவர் சொன்ன தீர்க்க தரிசனம் பொய் என்பது போல நடந்தது அங்கு. ஆனால் நூறு வருடங்களுக்கு பின்பு நினிவே அந்த சந்ததியார் காப்பாற்றப்பட்டார்கள். அடுத்தடுத்து வந்த சந்ததியார் அழிக்கப்பட்டார்கள். யோனாயா சொன்ன தீர்க்க தரிசனமும் நிறைவேறியது. அவர் நினைத்தது போல கர்த்தர் அவரை அழிக்காமலும் அந்த சந்ததியாரை விட்டு வைத்தார். எல்லாம் மிக சரியாக அமைந்தது. இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய நம் ஆண்டவரை தவிர வேறு யாரால் முடியும்? அவர் சொன்ன தீர்க்க தரிசனமும் நிறைவேறிற்று, கர்த்தர் சொன்ன காரியமும் நிறைவேறிற்று. கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை ஒரு இடத்திற்கு அனுப்புகிறார் என்றால் கண்டிப்பாக அங்கு ஒரு நல்ல விளைவு ஏற்படும். நன்மை நடக்கும் என்பதினால்தான் கர்த்தர் தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். மனம் திரும்புவார்கள் என்று தெரிந்துதான் கர்த்தர் அனுப்புகிறார். அதனால் கர்த்தர் நம்மை ஊழியத்திற்கு அனுப்பினால் அந்த இடத்திற்கு நிச்சயம் போக வேண்டும். நிச்சயமாக அந்த இடத்தில் பலன் உண்டாகும். ஆத்தும ஆதாயம் நிச்சயமாக உண்டாகும். அதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. கர்த்தருக்கு பயந்து ஊழியக்காரர்கள் செயல்பட வேண்டும். முழுமையாய் கீழ்ப்படிய வேண்டும். நமக்கு புரிந்தாலும் சரி, புரியாவிட்டாலும் சரி, எல்லாவற்றையும் புரிந்து அறிந்தே செயல்படுவேன் என்று சொல்லக்கூடாது. நமக்கு புரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, கர்த்தர் சொன்னால் அதை செய்து விட வேண்டும். அது ஏன் எதற்கு என்ற ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை. நமக்கு புரியவில்லை என்றால் விட்டு விடுவோம். கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே செய்துவிட்டு நாம் வேலையை பார்ப்போம். நாம் சாதாரண ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியவர்கள் என்கிற உணர்வு தேவை. கண்மூடித்தனமாக கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும், அதுவே சிறந்தது. கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை உடையது. இப்படியாக தீர்க்கதரிசிகள் கர்த்தருக்கு பயந்து நடந்தார்கள். யோனாயா பயந்து நடக்காததினால் அது அவருக்கு ஒரு ஆபத்து வந்தது. அதன் பின்பு அவர் கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து அவர் ஊழியத்தை அவர் செய்து முடித்து விட்டார். கொஞ்சம் தடுமாறினார் என்றாலும் மீண்டும் செய்து முடித்து விட்டார். அதனால் யோனா ஐயாவை எல்லோரும் குற்றவாளியாக பார்க்க கூடாது. அவர் தீர்க்கதரிசி, பரிசுத்தவான். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு காரியங்களை கற்றுக்கொண்டுதான் நாம் வருகிறோம். அவரும் அப்படிதான். பிறப்பிலேயே அவர் பரிசுத்தவானாய் பிறக்கவில்லை, மனிதராய் பிறந்தவர் தான். கர்த்தரால் வழி நடத்தப்படுகிறவர். இந்த சம்பவம் நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது நம்முடைய வாழ்க்கைக்கு தெரிந்து கொள்வதற்காக நாம் சிறப்பாய் இப்படிப்பட்ட தவறுகளை செய்யக்கூடாது என்பதற்காக. சரி, இப்படியாக நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறோம். கர்த்தருடைய ஊழியத்தை சிறப்பாய் செய்ய முடியும். பல எதிர்ப்புகளையும் பல காரியங்களையும் பல தீமைகளை விட்டு விலகி நம்மால் சிறப்பாய் செய்ய முடியும். கர்த்தருக்கு பயந்து நடப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இன்றும் என்றும் என்றென்றும் நித்திய ஜீவனில் ஒன்றாய் வாழ்வோம். கர்த்தரோடு இணைந்து கர்த்தருடைய அன்போடு கர்த்தரோடு வாழும் வாழ்க்கைக்கு எதை வேண்டும் என்றாலும் இந்த உலகத்தில் தியாகம் செய்யலாம். இவ்வுலகத்தில் நாம் எதை இழந்தாலும் பரவாயில்லை, அதெல்லாம் ஒரு பொருட்டல்ல. இவ்வுலகம் எல்லாம் மாயையானது. இவ்வுலக இன்பங்கள் எதுவும் நிரந்தரமானதல்ல, உண்மையானதல்ல, முழுமையானதும் அல்ல. காற்று குமிழை போன்றது. இன்று நன்றாக தோன்றும், நாளை அது மாறி போகும். நம்புகிற மனிதர்களாக இருக்கலாம், சூழ்நிலைகளாக இருக்கலாம், எல்லாம் மாறி போகும். எதையும் நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் இவ்வுலக இன்பங்களை அற்பமாய் எண்ணி பரலோகத்தில் நிச்சயமான நிரந்தரமான உண்மையான பரிசுத்த வாழ்வை பங்கடைய ஆயத்தமாவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.